ஆம்பூர் அருகே புதிய இறகு பந்து விளையாட்டு மைதானத்தை எம்எல்ஏ.வி,அமுலு விஜயன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பெரியவரிகம் ஊராட்சியில் ஆம்பூர் சுற்றுவட்டார பகுதி இளைஞர்களுக்காக அமைக்கப்பட்ட புதிய இறகு பந்து விளையாட்டு மைதானம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு அம்ஜத் அலி தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற உறுப்பினரும் முன்னாள் ம.ம.க மாவட்ட செயலாளருமான கலீல் பாஷா அனைவரையும் வரவேற்று பேசினார். கைலாசகிரி ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஃபைரோஸ் முன்னிலை வகித்தார். இதில் குடியாத்தம் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அமுலு விஜயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு புதிய இறகு பந்து விளையாட்டு மைதானத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் டி ஸ்ரீனிவாசன், ஒன்றிய குழு உறுப்பினர்கள் திருக்குமரன், முத்து, பெரியவருகம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சதீஷ்குமார், தலைமை கழக பேச்சாளர் பாரதிதாசன், குமரேசன், குமார், சதீஷ், கருணாமூர்த்தி, கோவிந்தன், சத்யமூர்த்தி, தங்கதுரை, சந்திரகாசன், யாக்கோபு, கதிரானந்த் அவர்கள் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.